இருபத்தி ஐந்து ஆண்டுகால பாரம்பரியமிக்க கோவை ஸ்ரீ நந்தினி நெய்யின் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். S N G ghee, purity and guarantee.
இதே முதல் கட்ட கருத்தாட்டு. சூர்யா, இது இந்த போக்கை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்றது. இப்போ வள்ளுவர்னாலும் மீண்டும் மீண்டும் காவி உடை அதுதான் இருக்கு, ஆளுநர் தொடர்ந்து செய்யறது. இப்போ காசி சங்கமத்திலே பார்த்தீங்கன்னா அகத்தியரை முன்னிலைப்படுத்துற, இங்கு தொல்காப்பியரை முன்னிலைப்படுத்துகிற போக்கு இருக்கு. ஆனா நீங்க அகத்தியரோடு கொண்டு வந்து அதோடு வேதங்கள் புராணங்கள் இந்த கதைகள் எல்லாம் சேர்ப்பது இருக்குல்ல, அதான் ஒரு கொஸ்டின் பண்றாரு. இந்த தனி தமிழ் அடையாளம் இருக்குல்ல, அதை பாஜக கையில் எடுக்குது, தனக்கான கொள்கையை அதன் மீது சாயம் அடிக்க முற்படுதுன்றதுதான் விமர்சனம்.
அதாவது ஒரிஜினாலிட்டியை ரீஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த விஷயத்தில் என்னுடைய கருத்து தலைப்பு பார்த்த உடனே என்ன தோணுச்சுன்னா, ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்க்கறதுக்காக ரசிகர்கள்லாம் கிரவுண்டுக்கு போய் பால் பால் பேட்டில் விளையாடுறதை பார்த்துட்டு ஐயோ பால் பேட்டில் விளையாடுறாங்களே அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி, இது ரெண்டுக்குமே காவி சாயம் முதல்ல பூசணுமா அப்படின்ற கேள்வி இருக்கு.
ம்
ஏன்னா ஏற்கனவே காவியாக இருக்கிறதுனால. முதல் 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 விஷயம், இப்போ ஜியு போப் மொழிபெயர்த்த திருக்குறள் புத்தகத்தில் என்ன படம் இருக்கிறது?
வள்ளுவரும் காவியா இருக்கார். ம்
முதல் முதல்ல திருக்குறளை அச்சிட்டவர் எப்படி அச்சிட்டார்கள்? இந்த கேள்வியெல்லாம் நான் தள்ளி வச்சிடுறேன். ரொம்ப பிராக்மேட்டிக்காக, ஏன்னா அது இலக்கியம் அப்படின்னு ரொம்ப போயிடும், நம்ம இருக்கிற டைம்ல பேச முடியாது.
ம்
திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுவதை எப்படி நியாயப்படுத்தலாம் அப்படின்றதுக்கு தமிழக அரசே அதை வந்து என்டோர்ஸ் பண்றாங்க, இன்னைக்கு வரைக்கும் என்டோர்ஸ் பண்றாங்க. மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய திருவள்ளுவர் கோயில், அது வந்து இந்து அறநிலையத்துறை கீழே இருக்கு. அந்த கோயிலில் திருவள்ளுவர் சிலை இருக்கின்றது, தினமும் பூஜை பண்றாங்க, திருவள்ளுவருக்கு வந்து அங்கே பொட்டு வைக்கிறாங்க, வாசுகிய தெய்வமாக கும்பிடுறாங்க. அதனால இந்து அறநிலையத்துறை தமிழக அரசு நடத்துகின்ற கோயிலே அவர் இந்துவாக அடையாளப்படுத்தப்படுகிறார். அதை மாற்றுவதற்கு இது வரைக்கும் யாரும் முன்னெடுக்கவில்லை. அப்போ அவர் இந்துவா பார்க்குறோம் அப்படின்றதோட இந்த ஆர்கியூமெண்ட்டை நான் முடிச்சிடுறேன். ஏனென்றால் திரு
ஸோ இந்துவா பார்க்கறதுக்கான முயற்சி தான் காவி உடை, திரும்ப திரும்ப காவி உடை.
இல்லை இல்லை கரெக்ட், இந்துன்னு நான் சொல்ல வரல, இந்து மதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை போதித்தார் அப்படின்ற ஒரு கருத்துல எண்ட் பாயிண்ட் அது.
அவர் ஒரு இந்துன்னு சொல்ல வரீங்க. ம்
அது டிஸ்கஸ் பண்ணோம்னா டைம் பத்தவே பத்தாது.
இல்ல ஆமா நான்
இது நான் என்டோர்ஸ் பண்றதுக்கான ஒரு வேலிடேஷன் என்ன சொல்றேன்னா, தமிழக அரசே அதை என்டோர்ஸ் செய்கின்றது, இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்கின்றது.
ம்
அங்க பூஜைகள் மற்ற விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
ஆனா புகைப்படம் வேறொன்றா இருக்கா?
அது இந்து கோயிலாக இந்து கோயிலாக அறியப்படுகின்றது, அங்க சாமியாக கும்பிடப்படுகிறார். அப்ப அவர் வந்து ஒரு இந்து அப்படின்ற விஷயத்துல காவி உடை போடுறதுல எந்த பிரச்சனையும் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல.
இப்ப வள்ளுவர் ஒரு ஒரு வள்ளுவர் ஒரு இந்து கடவுள்.
அப்படிதான் எல்லா இடத்துலயும். இப்போ இலங்கையில இன்னைக்கு வரைக்கும் திருவள்ளுவர் வந்து சிலைகள், பொதுவெளியில இருக்கக்கூடிய சிலைகளே ஒரு இந்து மத அடையாளத்தோட, ருத்ராட்ச கட்சியோட, விபூதியோட. அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் திமுகவினர், குறிப்பாக முதல்வரோ மற்றவர்களோ முத்துராமலிங்க தேவர் ஐயா அவருக்கு மரியாதை செலுத்தும் போதோ, வள்ளலாருக்கு மரியாதை செலுத்தும் போதோ, ஏன் பாரதியாருக்கு மரியாதை செலுத்தும் போது கூட அவங்க நெத்தியில எதுவுமே இல்லாம ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு புகைப்படத்துக்கு தான் அவங்க மரியாதை செலுத்துறாங்க.
ம் ம்
இப்போ இந்த காலத்திலே இப்படி ஒரு ஒரு கலாச்சார அழிப்பு நடத்தி கொண்டு இருக்கக்கூடியவர் திருவள்ளுவருக்கு என்னென்ன பண்ணியிருப்பாங்கன்றது நம்ம யூகிச்சுக்க முடியும். அதனால எங்க
இப்ப இப்ப காசி அப்ப நீங்க சொல்வது ரீஸ்டோர் பண்றீங்க, முன்பு இருந்தது.
ரீஸ்டோர் பண்றோம், அவ்வளவுதான்.
இப்ப காசி சங்கமம் அப்படின்னா அகத்தியரை கொண்டு வரீங்க இப்ப.
கரெக்ட். காசி அந்த விஷயத்துக்கு வந்துடுறேன். ஒரே ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துறப்ப வந்து காசி தமிழ் சங்கமம் மூன்றாவது ஆண்டாக இப்போ நடைபெற போகிறது.
ஆமா.
ஒவ்வொரு வருடமும் அதுக்கு ஒரு தீம் கொடுப்பாங்க. அந்த தீம்ன்றது எதுக்குன்னா, இந்த காசி தமிழ் சங்கம்ன்றது இங்கிருந்து ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் அங்கே கூப்பிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய புனித ஸ்தலங்கள்லாம் சுத்தி காண்பிப்பது.
ம் ம்
அது எல்லாத்தையும் தாண்டி அங்கே வந்து நிறைய நிகழ்வுகள் நடக்கும். அதாவது செமினார்ஸ் நடக்கும், பேச்சு போட்டிகள் நடக்கும், ஆய்வு கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்படும்.
சரி.
இந்த மாதிரி அந்த ஒரு பதினைந்து நாட்கள் மிக கோலாகலமாக நடக்கும்.
ம்
அந்த விஷயங்களுக்கு ஒரு தீம் கொடுப்பது அப்படின்றது இயல்பு. நான் உதாரணத்துக்கு சொல்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் காசி சங்கமத்தப்ப கொடுக்கப்பட்ட தீம் வந்து ஆசாதி கா அமிர்த் மகோத்சவ், அதாவது எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர திருநாளின் அமுத பெருவிழா, அந்த தீம்ல நடந்தது.
சரி.
அப்ப நடந்த நிகழ்ச்சிகள்ல அந்த தீம்ல இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாவது எடிஷன்ல என்ன ஏக் பாரத் ஸ்ரேஷ்டா பாரத், அதாவது ஒரே பாரதம் உன்னதமான பாரதம். அதே மாதிரி இப்ப வந்து அகஸ்தியர்னு கொடுத்துருக்கோம். அப்போ அகஸ்தியர் சம்பந்தமான ஆய்வு கட்டுரைகள், கருத்தரங்கங்கள் இது எல்லாமே அங்க நடக்கும்.
இல்ல, அதுலதான் என்ன சிக்கல் நீங்க சொல்வது தீம் தான், அதுல மூல கருன்றது அது என்னன்னா தமிழ் இலக்கியத்தை முதல் முறையாக எழுதிய மகரிஷி அகத்தியர் நீங்கன்னா அங்க பிரச்சனை வந்துடும்.
கரெக்ட். அகத்தியர்
இப்ப ஐயநாதன் அவர்கள் எதிர்ப்பாங்க, பேராசிரியர் எதிர்ப்பாங்க, இது நீங்க தமிழ் இலக்கியத்தின் வரலாற்றை திரிக்கிறீங்க, எங்க அடையாளத்தை நீங்க வந்து காலி பண்றீங்கன்றதான் விமர்சனம்.
இல்ல இல்ல அதான் சொன்னேன். அதாவது எது பண்ணாலும் திரிக்கிறோன்றதா பேர். இப்போ பிரதமர் கடந்த வாரம் மனதின் குரல் நிகழ்ச்சியில ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னன்னா, இந்தியாவிலேயே முதல் முறையாக இது வரைக்கும் பண்ணாத ஒரு விஷயத்தை நாங்க பண்ணியிருக்கோம். என்னன்னா, ஃபிஜி நாட்டுக்கு இந்திய அரசு ஸ்பான்சர் செய்யப்பட்ட தமிழ் ஆசிரியர்களை அனுப்பி தமிழ் மொழியை அங்கே வளர்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கார் பிரதமர். இதே மாதிரி மற்ற நாடுகளுக்கும் கொண்டு போறதுக்கு வந்து நாங்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ற.
இல்ல, அந்த இடம் தான் சூர்யா
இல்ல,
விஜய், ஒரே ஒரு
எங்க ஒரு நுணுக்கமான இடத்தை பேசலாம். இப்ப கான்ஸ்டன்டைன் சொன்னதுனால நீங்க தமிழை வளர்க்கிறோம் அப்படின்னு எல்லா செயல்பாடுகளும் இருக்கு. ஆனா தமிழ் வளர்ப்பு அப்படிக்குள்ள ஒரு அஜெண்டா இருக்கு. நீங்க அகத்தியரை கொண்டு வரீங்க, தொல்காப்பியர் அங்க இல்ல, அகத்தியரை கொண்டு வரீங்க, வள்ளுவரை இந்து கடவுள்னு சொல்றீங்க.
தமிழ் வளர்ப்புங்கிறது
இப்ப உங்கள் நோக்கம் தமிழை வளர்ப்பதல்ல, தமிழ் அடையாளங்களின் மூலமாக உங்க கொள்கையை இந்துத்துவத்தை வளர்ப்பதுதான்.
இல்ல, பக்தி இலக்கியங்கள் மூலம் தான் தமிழே பிரசித்தி பெற்றதாச்சு. அதாவது தமிழுக்கும் இந்து மதத்திற்கும் மிகப்பெரிய ஒரு தொன்று தொட்ட தொடர்பு இருக்கின்றது.
ம்
அதை நாங்க எடுத்து பேசுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு வேற ஏதாச்சும் இருந்தா எடுத்து பேசுங்க. நான் ஒரு கேள்விதான் கேட்கிறப்போ, நீங்க வந்து திருவள்ளுவருக்கு பூசக்கூடாதுன்றீங்க, வள்ளலாருக்கு போட்டு எடுக்கிறீங்க.
ம்
இதே காயிதே மில்லத் அவர்களை காமிக்கும் போது தொப்பி இல்லாம காமிக்கிறீங்களா? இல்ல அன்னை தெரசாவை காண்பிக்கும் போது சிலுவை இல்லாம காண்பிக்கிறீங்களா? அப்ப ஏன் இந்து மதத்தை சம்பந்தப்பட்டவர்களுக்கு மட்டும் இந்த ஒரு கல்ச்சுரல் அழிப்பு ஏன் நடக்கிறது அப்படின்றதுதான் எங்களுடைய கேள்வி.
கான்ஸ்டன்டைன் இப்போ இப்போ அவர் சொல்வது வந்து ரீஸ்டோர் பண்றோம், இடையில் வந்து அந்த அடையாளங்களை நீங்க எடுத்துட்டீங்க, திரும்ப கொடுக்குறோம் அப்படின்றது. இப்ப அகத்தியர் அப்படின்றது அவங்க பேசணும், அது தமிழ் புலவர்கள்லாம் பேச வேண்டிய இடம்னு வச்சுங்களேன். ரீஸ்டோர் தான் பண்றோம் அப்படின்றாங்க.
இல்லை
நீங்க மற்ற மதத்தினருக்கு அவங்க அடையாளத்தெல்லாம் விட்டுறீங்க, இந்து மதம்னு வந்தா மட்டும் அவங்க அடையாளத்தை எடுத்துடுறீங்க.
சாமி, வள்ளுவர் வந்து எனக்கு தெரிஞ்சு தம்பி சூர்யாவுக்கு விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வள்ளுவர் பிறந்தது. அப்போ எங்கே இந்து மதம் இருந்தது? பதில் சொல்ல சொல்லுங்க.
இன்றைக்கு இருந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்த வள்ளுவர். அதுதான் உலக நம்ம தமிழர்கள் இருந்தாலும் கூடி நம்ம தமிழ் முடிவு பண்ணிருக்கோம். அன்னைக்கு இந்து மதம் இங்க இருந்துச்சா? ரெஸ்டோரேஷன் ஆஃப் திருவள்ளுவர் அப்படின்னா அன்னைக்கு இங்க என்ன இருந்தது சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க தம்பிய, நான் ஏத்துக்கிறோம். அப்ப இல்லாத ஒண்ண நீங்க இடையில புகுத்துறீங்கல்ல இல்லையா? அதைத்தான் நாங்க மறுக்கிறோம். எங்களுக்கு வந்து தமிழர்களுக்கு என்று தனி அடையாளம் இருக்கிறது. எங்களுக்கு மதம் என்பதோ சாமி என்பதோ எங்களுக்கு ரெண்டாவது. எங்களுக்கு அறமும் ஒழுக்கமும் தான் தமிழர் வாழ்க்கை. அதன்படி வாழ்ந்தவன் தான் தெய்வம்.
இப்ப சனாதன தர்மத்தை பேசவே இல்லைன்றீங்களா? வள்ளுவர் அவருக்கு நம்பிக்கை இல்லைன்றீங்க உங்க பார்வையில்?
சனாதன தர்மத்தை நம்ம எங்க சனாதன தர்மத்தை தமிழன் ஒருவர் கூட, பச்சை தமிழன் எவனும் சனாதன தர்மத்தை ஏற்றுக்கொண்டது யார் சொல்றா?
இல்ல வள்ளுவர் ஏத்துக்கிட்டாருன்றாங்க
எங்க இருக்கு சொல்ல சொல்லுங்க.
பாஜகவினர் சொல்றது. அவர் அவர் பாடிய அனைத்துமே சனாதன தர்மம் தான்.
இல்ல விஜய், ஒன்னே ஒண்ணு என்னன்னா, இப்ப தம்பி சூர்யா இருக்கார்ல பாஜக சார்பா, எந்த இடத்துல சனாதனத்தை வள்ளுவர் சொல்றாரு சொல்ல சொல்லுங்க.
ம் சொல்லுங்க எப்படி? அதுதானே கேள்வியா வருது. இல்லாத எப்படி நீங்க வள்ளுவரை ஒரு மதத்துக்குள்ள வள்ளுவரை, அதை தான் முதல்வர் சொல்றார், காட்டமான வரிதான் சிறுமதியாளர்கள்ன்றது.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நாங்க சொல்ற தத்துவம்
அதை தவிர்த்து பார்த்தா சுருக்க நினைக்கிறீங்க, வள்ளுவரை ஒரு மதத்துக்குள்ள சுருக்க நினைக்கிறீங்கன்ற.
அதுதான் இந்த பாயிண்ட்டுக்குள்ள போனா நீண்டுக்கிட்டே போகும். அது வந்து ஒரு மணி நேரம் இல்லை பத்து மணி நேரம் ஆனாலும் பேச முடியாது.
சரி,
அதுக்கு தான் நீங்களே கோயில் வச்சு கும்பிடுற தமிழக அரசாங்கம் நடத்துறவர் இந்துவா பாவிக்கும் போது நாங்க அவரை ஹிந்துவா பாக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு முடிச்சிடுறேன் நான்.
இல்ல. நான் கேட்டது ரெஸ்டோரேஷன் ஆஃப் ஹிந்து.
திருக்குறளுக்குள்ள போனீங்கன்னா உள்ள போனீங்கன்னா
அவர் அவரை வந்து நம்ம ஹிந்துங்கிறதுல
இல்ல அவர் என்ன கேட்கிறாருன்னா
நிறைய பேசலாம்.
இல்ல இல்ல
மறுஜென்மத்தை பத்தி
இந்து
நான் கேட்ட கேள்வியில இருந்து மழுப்பி போறாரு
பேசலாம்.
மதம்ன்றது வள்ளுவர்
மறுஜென்மம்
சூர்யா.
காலத்திலேயே இல்லைன்றார். வள்ளுவர் காலத்துல இந்து மதம் எங்கன்னு கேட்கிறார்.
இப்போ மறுஜென்மத்தை பத்தி பேச இல்ல இல்ல மறுஜென்மத்தை பத்தி இந்து மதத்திற்கு இந்துன்ற பெயர் கொடுத்தது இப்பதான்.
எஞ்சு இந்துங்கிற வார்த்தையே இப்ப தானங்க வந்துச்சு.
ஆனா அந்த தர்மம் எவ்வளவு காலமா இருக்கு.
சரி சரி,
இப்ப மறுஜென்மத்தை பத்தி திருவள்ளுவர் பேசுறாருன்னா அது எந்த மதத்துல மறுஜென்மத்தை பத்தி பேசுறாங்க? இந்த மாதிரி நிறைய லிங்க் நம்ம கொடுத்துட்டே இருக்கலாம். அது வந்து ஒரு ஒரு அதான் ஒரு லிட்ரேச்சருக்குள்ள போயிடாது.
சமணம் இருக்கு, பௌத்தமும் சமணமும் தான் ஊழ்வினை பற்றி அதிகமா பேசினது.
அதனாலதான் நான் பாலிடிக்ஸ்குள்ள வரேன்.
வேண்டான்றீங்க. சரி, பாலிடிக்ஸா பேசும்,
நீங்க உங்க அரசாங்கம் நடத்துகிற கோயில்ல அவருக்கு ஒரு இந்துவா பாவிச்சு பூஜை பண்றீங்க, நாங்க வந்து அதை காவி போடுறோம், அதுல என்ன பிரச்சனை?
கடவுளா தானே பாவிக்கிறாங்கன்றாரு, அரசியலா பேசணும்ன்றாரு. நம்ம உள்ளுக்குள்ள போட்டி இந்து கடவுள் தாங்க வள்ளுவர்ன்றார்.
இல்ல, வள்ளுவரை கடவுளா யார் கும்பிடுறான்னு எனக்கு தெரியாது. நாங்க அவரை வந்து நாங்க இப்பவும் சொல்றோம்,
மயிலாப்பூர் வாங்க, கோயிலுக்கு வாங்க, நான் கூப்பிட்டு போறேன்.
ம் சரி,
அவரை கடவுள்னு நாங்க பார்க்கல. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு உலகத்திற்கு பொதுமறை தந்த ஒரு உன்னதமான ஒரு ஞானி, ஒரு அறிவாளி.
பேசலாம் பேசலாம். ஓகே.
இருபத்தி ஐந்து ஆண்டுகால பாரம்பரியமிக்க கோவை ஸ்ரீ நந்தினி நெய்யின் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். S N G ghee, purity and guarantee.